மனம், உடல், வாக்கால் உங்கள் வாழ்வில் நீங்கள் ஏதாவது பாவத்தை செய்திருந்தால் ஏழேழு ஜென்ம பாவங்களும் சேர்ந்து இந்த மூன்று பாவங்களும் காணாமல் போய் உங்கள் வேலையில் தொழிலில் இருக்கக்கூடிய காரிய தடைகள், முடக்கங்கள், பீடைகள், தடைகள் அத்தனையும் சரியாகக்கூடிய ஒரு சக்திமிக்க விரதம்தான் ரத சப்தமி. ஆம், சூரிய ஜெயந்தி என்று சொல்லக்கூடிய ரத சப்தமி நாளை அற்புதமான வெள்ளிக்கிழமையுடன் இணைந்து வருகிறது. ரத சப்தமி என்று செய்யக்கூடிய ஒரு சூட்சமமான ஒரு குளியல், சூட்சமமான ஒரு பிரார்த்தனை, சூட்சமமான ஒரு கோலம் உங்கள் குடும்பத்தில் உங்கள் வாழ்வில் பெரும் அற்புதத்தை ஏற்படுத்தி தரும். எவ்வாறு இந்த வழிபாட்டை செய்ய வேண்டும், ஏன் செய்ய வேண்டும், என்ன மந்திரத்தை சொல்ல வேண்டும் முழுமையாக விளக்குகின்றேன். நாளை மறவாமல் நமது அன்பர்களும் நண்பர்களும் இதை கடைபிடித்து சகல செல்வங்களையும் சகல ஐஸ்வர்யங்களையும் பெற வேண்டும் என பிரார்த்திக்கின்றேன். அனைவருக்கும் ஆனந்த வணக்கம். ரத சப்தமி அப்படின்னா சூரிய ஜெயந்தி என்று அர்த்தம். அதாவது சூரியன் இந்த பிரபஞ்சத்தில் உதித்த நாளாக சொல்லக்கூடியது. இந்த நாளில் சூரியனின் ஆற்றல் இந்த பூலோகத்தில் மிக அதிகமாக இருக்கும். சூரியன் 7 குதிரைகள் பூட்டிய வாகனத்துல தேர்ல வருவதாக ஐதீகம். அந்த 7 குதிரைகளும் 7 கதிர்வீச்சுகளாக சூட்சும சக்திகளாக இந்த பூலோகத்தை வந்து தாக்கும், பூலோகத்தை ஆசீர்வதிக்கும் என்று சொல்வார்கள் ரத சப்தமி என்று. தை மாதத்துல அமாவாசை முடிஞ்சு வரக்கூடிய 7வது நாள் சப்தமி. அந்த சப்தமியை தான் ரத சப்தமி என்று சொல்வார்கள். இந்த தினத்துல நம்ம முன்னோர்களால் ஆன பாவங்களும் தோஷங்களும், நம்மளோட ஏழேழு ஜென்ம பாவங்களும் தோஷங்களும் போக ஒரு சூட்சமமான ஒரு வழிபாடுகளை செய்ய சொல்லியிருக்காங்க நமது முன்னோர்கள். என்ன பண்ணணும்? நாளை காலை, அதாவது பிப்ரவரி 16 நாளை காலை எந்திரித்து, சூரிய உதயத்திற்கு முன் எந்திரித்து, பெண்கள் எண்ணெய் தேய்ச்சு கொள்ளுங்கள், ஆண்கள் எலுமிச்சம்பழம் தேய்ச்சு கொள்ளுங்கள். அதற்கு பிறகு உங்க வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அருக்கன் இலை, வெள்ளருக்குன்னு சொல்லமுல்ல, அந்த அருக்கன் இலையை 7 பறிச்சுக்கங்க. இதை செய்யறவங்க 7 வெள்ளருக்கு இலையை பறிச்சு அந்த ஏழையும் உங்க குளியலறையில போய் ஆடைகளை எல்லாமே கழட்டினதுக்கு அப்புறம் 7 வெள்ளருக்கு இலையை தலையில வச்சு அதுல கொஞ்சோண்டு எள் வைக்கணும். பெண்களாக இருந்தா எள்ளோட சேர்ந்து மஞ்சள் வைக்கணும், ஆண்களாக இருந்தா எள்ளோட சேர்ந்து திருநீர் வைக்கணும். 7 அருக்க இலை, அதற்கு மேல எள், ஆண்களாக இருந்தால் திருநீர், பெண்களாக இருந்தால் மஞ்சள் வைத்த பிறகு கிழக்கு திசை வார்த்து நின்று மனமாற ஓம் சூரிய நாராயணா, ஓம் சூரிய நாராயணா, ஓம் சூரிய நாராயணா என்று 27 முறை சொல்லி அதற்கப்புறம் நீராட வேண்டும். நீங்கள் இந்த வெள்ளருக்கு இலையை நாளை தலையில் உச்சந்தலையில் வைத்து 27 முறை இந்த மந்திரத்தை சொல்லும் பொழுது சூரியனிலிருந்து வரக்கூடிய அந்த 7 குதிரைகளின் ஆற்றல் சூட்சம சொரூபமாக உங்கள் உடலில், மனதில், வாக்கில் வந்து இறங்கும். அவ்வாறு இறங்கும் பொழுது உங்களுக்கே தெரியாமல் உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய தோஷங்களும் பாவங்களும் விலகும். குளியல் குளிச்சது வந்ததுக்கு அப்புறம் கிழக்கு திசையை பார்த்து மனமாற சூரியனை கண்ணால பார்க்கணும். இந்த சூரிய உதய நேரத்தில் பண்றது ரொம்ப ரொம்ப நல்லது. சூரியன் உதயக்கூடிய நேரத்தில் இதை செய்யுங்க. கூடவே சூரிய ஹோரையை கால்குலேட் பண்ணிட்டு பண்றது இன்னும் நல்ல தன்மையை ஏற்படுத்தி தரும். பட் பெஸ்ட் டைம் அப்படின்னு சொன்னோம்னா காலை 4 மணிலிருந்து 10 மணிக்குள்ள இந்த வழிபாட்டை நீங்க செஞ்சிடலாம். ஸோ சூரியனை பார்த்து மறுபடியும் மனதார வணங்கிட்டு உடற்பயிற்சின்னு சொன்னோம்னா சூரிய நமஸ்காரம் யோகால சொல்லி தருவோம்ல, சூரிய நமஸ்காரம் பண்ணலாம். அதை பண்ண முடியாதவங்க கையை இப்படி வச்சு 7 முறை கையை இப்படி மேலே கொண்டு போய் மார்புக்கு கொண்டு வந்து நமஸ்காரம் பண்ணிட்டு அதற்கப்புறம் ஒரு முறை வலதுபுறமாகவும் ஒரு முறை இடதுபுறமாகவும் சூரியனையே சுற்றி வரோம் என்று மனதில் நினைச்சுக்கிட்டு சுற்றி வரணும். அதற்கப்புறம் உங்க வீட்டுக்குள்ள வந்து கோதுமையால் ஆன ஏதோ ஒரு பிரசாதத்தை தயார் பண்ணி ஒரு தட்டு நிறைய கோதுமையை பரப்பி அது சென்டர்ல ஒரு அகல் விளக்கு ஏற்றி அந்த அகல் விளக்குல வரக்கூடிய ஜோதியே சூரியனாக நீங்கள் கற்பனாவாக வைத்துக்கொண்டு அதற்கு கற்பூரம் ஆரத்தி காமிச்சிட்டு அந்த கோதுமை விளக்கு கீழே இருக்கக்கூடிய கோதுமையெல்லாம் எடுத்துட்டு வந்து பிரார்த்தனை பண்ணி கிழக்கு திசையில சூரியனை பார்த்து தூக்கி போடணும். அது எறும்புகளோ பறவைகளோ ஏதோ ஒரு உயிரினமோ சாப்பிட்ற மாதிரி பண்ணிருங்க. அதற்கப்புறம் வீட்டில் செஞ்சு வச்ச கோதுமை பிரசாதத்தையே காலை உணவாக எடுத்துக்கொள்ளுங்கள். இன்றைய தினத்தில் நீங்க சொல்ல வேண்டிய எளிய மந்திரம் ஓம் சூரிய நாராயண நமோ நம, ஓம் சூரிய நாராயண நமோ நம. காலையில நம்மளோட பயிற்சிக்கு வந்தவங்களாக இருந்தா கோல்டன் சன்ரைஸ், கோல்டன் சன்ரைஸ் 108 முறை சொல்லுங்கள், 108 முறை எழுதுங்கள். இதை நீங்கள் நாளை செய்தால் உங்களோட வேலையில தொழிலில் உங்களுக்கே தெரியாம மனதால் வாக்கால் உடலால் நீங்கள் செய்த தவறுகளுக்கெல்லாம் நல்ல மாற்றங்கள் கிடைக்கும். உங்களுக்கே தெரியாம இருந்த பாவங்களும் தோஷங்களும் சரியாகும். சூரியன் நவகிரகங்களோட தலைவன். சூரியனை வழிபட்டோம் அப்படின்னா நம்ம செய்யக்கூடிய வேலை தொழில தலைமை பண்பு அதிகரிக்கும். நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நோய்களுக்கு தீர்வுகள் கிடைக்கும். மிக முக்கியமாக தோல்வியாதிகள் சரியாகும் நாளை இந்த வழிபாட்டை செய்தால். ஸோ உலகெங்கும் இருக்கக்கூடிய நமது அன்பர்களும் நண்பர்களும் நாளை இந்த வழிபாட்டை செய்து வளத்தையும் நலத்தையும் சகல ஐஸ்வர்யங்களையும் பெறுங்கள். சூரியனை பிடித்தால் உங்கள் வாழ்வில் அனைத்து பிரச்சனைகளும் தீரும். தீர வேண்டுமென மனதார பிரார்த்திக்கின்றேன். நாளை இந்த வழிபாட்டை செய்து வளம் பெறுங்கள்.
யார் இந்த வழிபாட்டை செய்ய போறீங்க சன் அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணிட்டு இந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு அற்புத பதிவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். வரும் சனிக்கிழமை நான் சென்னை வர இருக்கின்றேன். சென்னையில் சனிக்கிழமை தனிப்பட்ட முறையில் நீங்கள் என்னை சந்திக்கலாம். தனிநபர் ஆலோசனை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் காண. ஞாயிற்றுக்கிழமை சென்னையில் தன்னை உணர்ந்து தரணியை வெல்லும் குபேர தீட்சையின் மூலமாக செல்வ செழிப்பை ஏற்படுத்தக்கூடிய பண வளக்கலை பயிற்சி நடக்க இருக்கு. அந்த பயிற்சியில் நீங்கள் தாராளமாக கலந்து கொள்ளலாம். கலந்து கொண்டீங்கன்னா 100 நாளில் ஒரு பெரிய மாற்றம் நிச்சயமாகவே கிடைக்கும். பயிற்சியில் கலந்து கொள்ள மேலும் விவரங்களுக்கு கீழக்கக்கூடிய தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். மார்ச் 3ஆம் தேதி பணவளக்கலை பயிற்சி வகுப்பு பெங்களூரில் நடைபெற இருக்கின்றது. மார்ச் 10ஆம் தேதி பணவளக்கலை பயிற்சி வகுப்பு ஈரோட்டில் நடைபெற இருக்கின்றது. மார்ச் 17ஆம் தேதி திருச்சியில் நடைபெற இருக்கின்றது. பயிற்சியில் கலந்து கொள்ள என்னை சந்திக்க கீழக்கக்கூடிய தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் அனைவரின் வாழ்விலும் அனைத்து விதமான செல்வங்களும் பெருக வேண்டும் என மனதார பிரார்த்தித்து இந்த பதிவை நிறைவு செய்கின்றேன். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி. ஜெய் குபேரா, ஜெய் ஆனந்தம்.